Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜவ்வரிசி அப்புறமா பீட்ரூட் வச்சு ஒரு சூப்பரான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். தோல் எல்லாத்தையும் நல்லா நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு இது வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பீட்ரூட் வந்து வேகட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து அரைக்கப்பளவுக்கு ஜவ்வரிசி வந்து சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பீட்ரூட் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பீட்ரூட்டை ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மட்டும் மாற்றி வச்சுக்கோங்க. அதனுடைய தண்ணி மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வேற ஒரு பாத்திரம் வச்சு இதில் நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வேக வச்ச பீட்ரூட்டோட ஜூஸை மட்டும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஜவ்வரிசி இந்த பீட்ரூட் ஜூஸ்லேயே நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இதில் சுகர் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம வேக வச்ச பீட்ரூட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் உள்ளே வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது எல்லாம் நல்லா கொதித்து வரணும். இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து வரணும். இப்போது நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பாயாசம் நல்லா ரெடி ஆயிருச்சு. நல்லா திக்காக ஜவ்வரிசி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கு கொதித்து ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நெய் கூட முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் அது நான் சேர்க்கலை, சேர்க்காமலே நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ரொம்பவும் அருமையான பீட்ரூட் பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.